திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரம் சர்ச் அக்ரஹாரத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகியின் சகோதரர் மற்றும் உறவினர்கள் இருவர் சாலை விபத்தில் உயிரிழந்ததற்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரம் சர்ச் அக்ரஹாரத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகி எஸ். சிவராஜின் சகோதரரும் தமிழக காவல்துறை உதவி ஆய்வாளருமான எஸ். ராகவன் மற்றும் அவரது உறவினர்கள் சரவணன், ராஜேஷ் ஆகிய மூவரும் சாலை விபத்தில் அகால மரணமடைந்தனர் என்ற செய்தி அறிந்து மிகவும் வருத்தமுற்றதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விபத்தில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ராகவனின் மனைவியும் மகளும் விரைவில் குணமடைய ஆண்டவனை வேண்டுவதாக புரட்சித்தாய் Chinnamma குறிப்பிட்டுள்ளார். சாலை விபத்தில் உயிரிழந்த ராகவன் உள்ளிட்ட மூவரின் குடும்பத்தினர்களுக்கும் அவர்களின் நண்பர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் அன்னார்களது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுவதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தெரிவித்துள்ளார்.